அகில இலங்கை சாசனா ரக்ஷணவின் தலைவர் பேராசிரியர் தும்முல்லே சீலகாந்த தேரர் உள்ளிட்ட தேரர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். அலரி மாளிகையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. ஞாயிறு மற்றும் பௌர்ணமி தினங்களில் மேலதிக வகுப்புகளை நிறுத்துதல், அறநெறி பாடசாலைகளின் பரீட்சைகள் மற்றும் போட்டிகள் நடைபெறும் நாட்களில் பாடசாலை பரீட்சைகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தாதிருத்தல், அறநெறி பாடசாலைகளில் நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணுதல், அறநெறி பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் கற்பித்தல் கருவிகளை பெற்றுக் கொடுத்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அமல்படுத்தப்படவுள்ள கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட கலந்துரையாடல் ஒன்று இதன்போது நடைபெற்றதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. மீன்பிடி மற்றும் விவசாயம் உள்ளிட்ட துறைகளை மேம்படுத்தி அந்த துறைகளில் நிபுணத்துவ அறிவை கொண்டு தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் கல்வி மறுசீரமைப்புகளை மேற்கொள்ளுமாறு கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கோரிக்கை விடுத்துள்ளார்.